அன்பார்ந்தோருக்கு என் அன்பு வணக்கங்கள். ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் நம்முடைய திராவிடத்து திருமண்ணில் நம்முடைய தாய்மொழியாம் தமிழை காப்பதற்காக தங்களுடைய உயிர்களை தத்தம் செய்து மறைந்துவிட்ட, மறைந்தும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிற மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகிற நாள் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள். நம்முடைய தமிழாம் தாய்மொழியை எவராலும் தொட முடியாது என்கிற உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற நாள் இந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள். மொழி மொழி என்பது இயற்கை அளித்த அறிவு கொடை, சமுதாயத்தை இணைக்கும், சிந்தையை நிலைவரச் செய்யும் சீரிய சாதனம். அது ஒரு இனத்தின் இனிய உயிர், மனிதனை உலகத்திற்கு அடையாளம் காட்டும் அற்புத கருவி. தன் உள்ளத்தில் பொங்கி எழுகிற உணர்வு குவியல்களையும் பட்டு தெரிக்கின்ற சிந்தனைகளையும் வெளிப்படுத்தவும் அவற்றை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் பதிய வைக்கவும் மொழிதான் பயன்படுகிறது. உலகில் தோன்றிய மற்ற உயிரினங்களிலிருந்து மனிதனை மொழியும் சிந்தனையுமே வேறுபடுத்தி காட்டுகிறது. உலகில் மொத்தம் ஆறாயிரத்தி எட்நூறு மொழிகள் இருக்கின்றன. அதில் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு மொழிகள் அழிந்து போய்விட்டன. ஒரு வருடத்திற்கு பத்து மொழிகள் வீதம் அழிந்து கொண்டிருக்கின்றன. பத்தாயிரம் பேரால் ஐம்பது சதவீத மொழிகள் பேசப்படுகின்றன. ஆயிரம் பேரால் இருபத்தி ஐந்து சதவீத மொழிகள் பேசப்படுகின்றன. பத்து அல்லது இருபது நபர்களால் பேசப்படுகின்ற மொழிகள் நூற்றி எண்பத்தி நாலு. மொத்த மொழிகளில் முக்கியமான மொழிகள் ஆறுநூறு. அதில் இலக்கியம் இலக்கணமுடைய மொழிகள் முன்னூறு. அதில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாறு கொண்ட மொழி ஆறு. அவைகள்தான் தமிழ், சீனம், சமஸ்கிருதம், லத்தீன், ஹிப்ரு, கிரீக். இவற்றிலே கூட லத்தீனும் ஹிப்ருவும் செத்த மொழிகளாகிவிட்டன. ஹிப்ரு மொழிக்கு தற்போது உயிரோட்டப்பட்டிருக்கிறது. சமஸ்கிருதம் பேச்சு வழக்கிழந்த மொழியாகும். தமிழ் மட்டுமே தோற்றம் முதல் இன்று வரை உலகில் நிகழும் அனைத்து மாறுதல்களையும் ஏற்றுக்கொண்டு தன்னிலை மாறாமல் வாழும் மொழியாக வாழையடி வாழையாக ஓங்கி வளர்ந்து வருகிறது. இந்த தமிழை அழிப்பதற்காகத்தான் வடநாட்டு ஏகாதிபத்தியவாதிகள் இந்திய ஆதிக்கத்தை கொண்டு வந்த போது, இந்தியை திணித்த போது அதை எதிர்த்து போர் பிரகடனத்தை செய்து மொழிப்போரை நடத்திய பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் பத்தாம் நாள் சென்னையில் எஸ் ஐ ஐ ஏ திடலில் மொழிப்போர் பிரகடனத்தை செய்தார். மொழி போராட்டத்திற்கு இந்த நாட்டிலே இருக்கிற தமிழர்களை அழைத்து பேசினார். அவர் பேசிய பேச்சின் சில முக்கிய பகுதிகளை மட்டும் அவருடைய வார்த்தைகளில் அப்படியே என்னுடைய சொற்பொழிவின் மூலம் உங்கள் முன்னால் படைக்கிறேன். இந்த நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் இருக்கிற மொழி விற்பனர்களும் நிர்வாகத்துறை தேர்ச்சி பெற்றவர்களும் நல்ல அரசியல் அனுபவம் பெற்றவர்களும் ஆற்றல் மிக்க தலைவர்களும் எச்சரிக்கை விடுத்தும் கூட அவைகளையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்தியை திணித்தே தீருவது என்று துடித்து அவர்கள் இறங்கி இருக்கிற இந்த நிலைமையில் அதை எதிர்த்து நிற்பதை தவிர, கடுமையாக எதிர்த்து நிற்பதை தவிர, தொடர்ந்து எதிர்த்து நிற்பதை தவிர, இறுதி வெற்றி கிடைக்கிற வரை தொடர்ந்து எதிர்த்து நிற்பதை தவிர கஷ்ட நஷ்டங்களை பற்றி கவலைப்படாமல் எதிர்த்து நிற்பதை தவிர, களபலி ஆவதற்கு தோழர்கள் எத்தனை பேர்கள் கிடைக்கிறார்கள் என்ற கணக்கை கூட பார்க்காமல் எதிர்த்து நிற்பது தவிர வேறு மார்க்கமில்லை என்ற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்தியை திணிப்பதற்காக லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் நாடாளுமன்ற மாநிலங்களவையில் பேசுகிற நேரத்தில் நான் எனக்கு தெரிந்த காரணங்களை எல்லாம் காட்டி, எனக்கு தெரிந்த வாத திறமைகளை எல்லாம் அந்த இடத்தில் எடுத்துச் சொல்லி, நாட்டு மக்களுடைய மனநிலையை எடுத்து காட்டி, இந்தி திணிப்பிலே தீவிரம் காட்டாதீர்கள், இந்தியை திணிக்காதீர்கள், நாடு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறது, திராவிட மக்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறார்கள், உங்களுடைய பழம்பெரும் தலைவரும் உங்களுடைய இயக்கத்தை நடத்தியவரும் உங்களுடைய அரசுக்கே ஒரு காலத்தில் தலைவராக இருந்தவருமான ராஜகோபால் ஆச்சாரியார் எடுத்துச் சொல்கிறார், அந்த வார்த்தைகளை கேளுங்கள் என்றெல்லாம் நான் எடுத்து பேசினேன். எந்த வாதத்தையும் எந்த வேண்டுகோளையும் எந்த காரணத்தையும் அந்த மாமன்றத்தில் இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்த பிறகு, இந்தியை திணித்தே தீர்வது என்று அவர்கள் துணிந்த பிறகு, லால் பகதூர் சாஸ்திரியார் எதிரே வீட்டிருக்கிற நேரத்தில் அவரை பார்த்தபடி நான் சொன்னேன், நீங்கள் பிடிவாதமாக யாருடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்காமல் இந்தியை திணிப்பதென்றால் கடுமையான போராட்டம், தீவிரமான போராட்டம் நிச்சயமாக தென்னகத்தில் ஏற்படும் என்றேன். நீங்கள் ஆபத்தான விளையாட்டு விளையாடுகிறீர்கள், இந்தியை திணிக்கிறீர்கள், இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பும் என்றும் சொல்லிவிட்டு வந்தேன். எனக்கு இந்த முறை போராட்டத்திலே ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும் கூடாது, ஆர்வமும் அவசரமும் கலந்தால் அவர்கள் இந்த முறை எனக்கு போராட்டத்திற்கு தேவையில்லை. யாருடைய ஆர்வம் நீடித்திருக்குமோ, யாருடைய வீர உணர்ச்சி நிலைத்து நிற்குமோ, யாராலே எந்த அளவிற்கும் கஷ்ட நஷ்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியுமோ, எவராலே நீண்டகால சிறைவாசத்துக்கு தங்களை ஒப்படைத்துக் கொள்ள முடியுமோ, அப்படிப்பட்டவர்கள் மட்டும் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்துக் கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ராஜாஜி முதல் மந்திரியாக இருந்து கொண்டு இந்தியை புகுத்திய நேரத்தில் அந்த இந்திய மொழிக்கு தந்த பெயர் அபிஷியல் லாங்குவேஜ். இதுதான் தேசிய மொழி, தேசத்தின் மொழி, இந்த தேசத்தின் ஒரே மொழி. உங்கள் தமிழ் வீட்டில இருக்கலாம், கட்டில இருக்க இருக்கலாம், தொட்டில இருக்க இருக்கலாம். ஆனால் அரசாங்க கட்டிலே இருக்க வேண்டிய மொழியும் அலுவலகத்தில் இருக்க வேண்டிய மொழியும் இந்திதான், இந்திய மொழிதான் என்பதை வலியுறுத்துகிற வகையில் இந்தியை நேஷனல் லாங்குவேஜ் என்று சொன்னார்கள், காமன் லாங்குவேஜ் என்று சொன்னார்கள். தமிழ்நாட்டிலே நாம் எதிர்த்த காரணத்தாலே காமன் லாங்குவேஜ் என்கிற பொதுமொழி அந்தஸ்து போய், நேஷனல் லாங்குவேஜ் என்றிருந்த தேசிய மொழி நிலை போய், இன்றைய தினம் அபிஷியல் லாங்குவேஜ் என்ற நிலை பிறந்து, அதற்கும் கூட எதிர்ப்பு இருக்கிற காரணத்தாலே பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் அபிஷியல் லாங்குவேஜ் என்று கூட சொல்லவில்லை, லிங்க் லாங்குவேஜ், இணைப்பு மொழி என்ற புது பாஷையை கண்டுபிடித்திருக்கிறார். இந்த கட்டத்தில் நாம் ஏமாந்து விட்டால், நாம் தூங்கி போய்விட்டால், மறுபடியும் இணைப்பு மொழி என்பது ஆட்சி மொழியாகி, பொதுவான தேசிய மொழி என்பது பொதுமொழியாகி, பொதுமொழி என்பது ஒரே மொழி என்றாகி, அந்த ஒரே மொழியின் மூலம் ஓரரசு, பேரரசு, என்னரசு, இந்திய அரசு என்ற நிலை வந்துவிடும். அதனால் தான் கதவு தாழ் போடாவிட்டால் கள்ளன் நுழைவான் என்ற அறிவு நமக்கு இருக்க வேண்டும் என்பதை போல, புண்ணுக்கு மருந்து தடவாவிட்டால் அது உடலெங்கும் பரவும் என்று நமக்கு புரிந்திருக்க வேண்டும் என்பதை போல, இப்போதே நாம் இந்தியை தடுத்து நிறுத்தாவிட்டால் அதனுடைய படையெடுப்பை பின்னால் நீங்கள் எந்த முனையிலும் தடுக்க முடியாது. ஒட்டகத்தினுடைய மூக்களவிற்கு கூடாரத்திலே நுழைய இடம் கொடுத்து கடைசியில் ஒட்டகம் கழுத்தளவுக்கு போய், முன்கால் இரண்டு அளவுக்கு போய், அது வயிறளவுக்கு போய், அது நாலு காலளவுக்கு போய், கடைசியில் கூடாரத்தில் இருந்தவன் வெளியேற நேரிட்டது என்று சொல்லுவார்கள். அதை போல இந்தி ஒட்டகம் மூக்களவுக்கு தான் இடம் கேட்கிறது, கொடுத்தால் என்ன என்று நாம் கருதுவோமேனால், மூக்களவிற்கு இடம் பெற்ற இந்தி ஒட்டகம் பத்து பதினைந்து வருடங்களுக்கு பின்னால் நாமெல்லாம் கூடாரத்தை விட்டு வெளியேறத்தக்க விதத்திலேயும் கூடாரமே கிழித்து எரியப்படும் விதத்திலேயும் நாம் ஆக்கப்படுவோம் என்பதை நம்புவீர்களேயானால், உணர்வீர்களேயானால் இந்தி மொழியில் இருக்கும் ஆபத்தை தெரிந்து கொள்ள முடியும். நாம் துவக்குகின்ற மொழி போராட்டம் கலையை காப்பாற்றுகின்ற போராட்டமும் கூட. நாம் துவக்குகின்ற மொழி போராட்டம் இனத்தின் பண்பை காப்பாற்றுகின்ற போராட்டம். நாம் துவக்குகின்ற மொழி போராட்டம் நம்முடைய நாட்டு மக்களுடைய அரசியல் உரிமையில இருந்து கலை உரிமைகள் வரையில் அனைத்து உரிமைகளையும் மாற்றார்கள் பறிக்காத வகையில் பாதுகாப்புக்காக நடத்தப்படுகின்ற பாதுகாப்பு போராட்டம். இதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மொழி போராட்டத்திற்கு தமிழர்களை அழைத்து பேசிய அந்த வீர போர் பிரகடன சூளுரை. இதற்கு பிறகுதான் இந்த உலகையே உலுக்கிய மொழி புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே நடந்தது. எத்தனையோ பேர் தங்கள் உடம்பிலே நெருப்பை வார்த்து கொண்டு துடிக்க துடிக்க இறந்து செத்து முடிந்தார்கள். அதிலே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். சிங்கத்தமிழர் சின்னச்சாமி தன்னுடைய உடம்பிலே மண்ணெண்ணை ஊற்றிக்கொண்டு அந்த தீ அவனுடைய உடலை கருக்கிய போது, எலும்புகளை துடிக்க துடிக்க நொறுக்கிய போது அவன் ஐயோ அம்மா என்று அலறவில்லை, தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக, தமிழ் வாழ்க என்று ஆர்ப்பரித்து அந்த வீர உணர்ச்சியோடு மண்ணிலே வீழ்ந்து செத்து மடிந்தார். அப்படி எத்தனையோ பேர் இந்த உலகத்திலேயே பேசுகிற மொழிக்காக தீக்குளித்து செத்து மடிந்தது நம்முடைய தமிழர்கள் தான். நாடெங்கும் துப்பாக்கி தோட்டாக்களின் வெடிச்சத்தம். டெல்லி ஏகாதிபத்தியவாதிகள் சுட்டு தள்ளினார்கள். கணக்கற்றோர் கணக்கற்றோர் எத்தனை பேர், ஆயிரக்கணக்கான பேர் செத்து மடிந்து துப்பாக்கி குண்டுகளுக்கு தங்களுடைய உயிரை இரையாக்கி முதன் முதலாக சிதம்பரத்தில் மாணவன் ராசேந்திரன் துப்பாக்கி குண்டுக்கு தன்னுடைய மார்பை காட்டி செத்து மடித்தார், தமிழ் வாழ்க என்று. தீக்கு இரையானவர்கள், துப்பாக்கி குண்டுக்கு இரையானவர்கள், அவர்களெல்லாம் காப்பாற்றி தந்த மொழிதான் நம்முடைய தமிழ் மொழி. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதினாரே, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதற் கண்டே. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. வெங்குடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளுங்கள் வெற்றி தோள்கள், வெங்குடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளுங்கள் வெற்றி தோள்கள். கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தண்ணீர் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சா என்று சூளுரை ஏற்போம். தமிழை தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா காத்து தந்த, மொழிப்போர் தியாகிகள் காத்து தந்த நம்முடைய தாய்மொழி தமிழை காப்போம் காப்போம் என்று உறுதியேற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம், நன்றி.